பல வக்கீல்களுக்கு அந்த குணம் இருக்குது, பல ஜட்ஜுகளுக்கு அந்த குணம் இருக்குது. ஒரு வீட்டில் அம்மாவாக இருப்பாங்க, ஒரு வீட்டில் அப்பாவாக இருப்பாங்க, ஒரு வீட்டில் கணவராக இருப்பாங்க, ஒரு வீட்டில் மனைவியாக இருப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் இந்த நீதிமன்றத்துக்கு போகிற யாருக்குமே தெரியாதனால பல வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது, நிலுவையில் இருக்குது. என்ன கேட்டால் இலுமினாட்டிகளை விட மோசமானவர்கள் இந்த குணமுள்ளவர்கள். நம்ம அப்பா தான் அந்த ஆளா, இது புரியாமல் இவர்கிட்ட இவ்வளோ கஷ்டப்பட்டமே. அந்த ஒரு விஷயம் என்னன்னா N P D. வாழ்க வையகம். நண்பர்களே, நீதிமன்றம் அப்படிங்கிற கோர்ட்டுக்கு செல்லும் அனைத்து நபர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். நீதிமன்றத்துக்கு யாரெல்லாம் போவாங்க? வக்கீல் அப்படிங்கிற அட்வொகேட், அவங்களுக்கு உதவியாளர்கள், வக்கீலுடைய உதவியாளர்கள், ஜட்ஜ் நீதிபதிகள், காவல்துறையில் இருக்கிறவங்க போலீஸ் காவலர்கள், அப்புறம் பொதுமக்கள், வழக்கு தொடுத்தவங்க, வழக்கு சம்பந்தப்பட்டவங்க, வாதி பிரதிவாதின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தங்க ஏதோ ஒரு வழக்குக்காக, ஒரு சிவில் வழக்காக இருக்கட்டும், க்ரைமாக இருக்கட்டும், இல்லை குடும்ப நல வழக்காக இருக்கட்டும், நீதிமன்றத்திற்கு செல்லும் அனைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். அதாவதுங்க, ஒரே ஒரு விஷயம் தெரியாதனால, நல்லா கவனிங்க, ஒரே ஒரு விஷயம் இந்த நீதிமன்றத்துக்கு போகிற யாருக்குமே தெரியாதனால பல வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது, நிலுவையில் இருக்குது. பல வழக்குகள் திசை மாறி போயிட்டுருக்கு, ராங் ரூட்டில். பல வழக்குகளுக்கு நீதி தவறிய தீர்ப்பு கொடுக்கப்பட்டு வருது. பல வழக்குகளுக்கு என்ன தீர்ப்பு சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது. ஆக மொத்தம் பல வழக்குகள் சரியான தீர்ப்பு கொடுக்காமல் கண்ணா பின்னான்னு ரொம்ப வருஷமாக இழுத்துட்டு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, ஒரே ஒரு விஷயத்தை தெரியாதது தான். அந்த ஒரு விஷயம் என்னென்னா N P D, narcissist personality disorder. Narcissist personality disorder அப்படிங்கிற குணம் இருக்கிற மனிதர்களை மட்டும் புரிந்து கொண்டால், அப்படி ஒரு மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. தமிழில் இவங்களுக்கு பேர் நச்சு மனிதர்கள்.
நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர்னு குணம் இருக்கிற ஒரு மனிதன் யார், அவங்க எப்படியெல்லாம் நடந்துக்குவாங்க, இவங்களால சமுதாயத்துக்கு எவ்வளவு கேடு, இதனால் எவ்வளவு பேர் பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் தெரியாத ஒரே ஒரு காரணத்தினால் பல்வேறு இடங்களில் நீதி தவறுகிறது என்பது எனது கருத்து. எனவே இந்த வீடியோவை தயவு செய்து எல்லா வக்கீலுக்கும் எல்லா ஜட்ஜுக்கும் வழக்கு இருக்கிற எல்லாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்க. பல வருட ஆராய்ச்சிக்கு பிறகு நான் பேசிகிட்டு இருக்கிறேன், புரிஞ்சுக்குங்க. நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படிங்கிற குணம் இருக்கிற மனிதனாகிய நச்சு மனிதர்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா, அவங்கள பற்றி புரிஞ்சு போச்சுன்னா, இது வரைக்கும் கொடுத்த எல்லா தீர்ப்பும் தப்பா அப்படின்னு நீங்கள் வருந்துவீங்க. இப்போ இருக்கிற எல்லா வழக்குலையும் சரியான தீர்வை நீங்கள் தீர்ப்பை கொடுக்க முடியும். இது புரியாத வரைக்கும் நியாயம் ஜெயிக்காது, நீதி ஜெயிக்காது. இந்த உலகத்தில் நீதியின் நியாயமும் ஜெயிக்காமல் இருக்கிற ஒரே காரணம் இந்த குணமுள்ள மனிதர்களை பற்றி யாருமே இது வரைக்கும் சரியாக புரிதல் இல்லாத ஒரே ஒரு காரணத்தினால் மட்டுமே. என்ன கேட்டால் இலுமினாட்டிகளை விட மோசமானவர்கள் இந்த குணமுள்ளவர்கள். இந்த குணம் உள்ளவங்க நம்ம வீட்லேயே இருப்பாங்க. ஒரு வீட்டில் அம்மாவாக இருப்பாங்க, ஒரு வீட்டில் அப்பாவாக இருப்பாங்க, ஒரு வீட்டில் கணவராக இருப்பாங்க, ஒரு வீட்டில் மனைவியாக இருப்பாங்க, ஃப்ரெண்டாக இருப்பாங்க, தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருப்பாங்க, அரசு அதிகாரிகளாக இருப்பாங்க, ப்ரைவேட்டில் இருக்கிற பெரிய ஆஃபீஸராக இருப்பாங்க, லேபராக. புரிஞ்சுக்கங்க, எல்லா கேட்டகிரிலையும் இந்த குணமுள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள். என்னை கேட்டால் உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அதிகப்படியான சதவிகித பிரச்சனைகளுக்கு இந்த குணமுள்ள மனிதர்களே காரணம். ஆனால் இதை பற்றி தெரியாமல் பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டுருக்குங்க. எனவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். எல்லா வக்கீல்களும், எல்லா ஜட்ஜுகளும், எல்லா காவல்துறையில் வேலை செய்கிறவங்களும் ப்ளீஸ் ஒரே ஒரு முறை இது நான் என்னமோ சொல்கிறேன்ல, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கிறேங்க. பார்த்ததுக்கப்புறம் கருத்து சொல்லுங்கள். நான் என்னமோன்னு சொல்கிறேன். நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர், இந்த குணம் உள்ள மனிதர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அந்த கட்டுரையை படிக்கணுங்கிறதா என்னோட ரிக்வஸ்ட். படிங்க முதல்ல, அப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம். இந்த கட்டுரை வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு ஒரு இமெயில் அனுப்பணும். அந்த இமெயிலில் கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, அது ஒரு ஆட்டோமேட்டிக் மெயில்.
அப்பா குளம், ஏபிபிஏ அப்பா K U L A M at Gmail dot com. நடுவில் புல் ஸ்டாப்போ கோடோ கமா எதுவுமே கிடையாது. அப்பா குளம் at Gmail dot com. Spelling வந்து ஸ்க்ரீனில் பாருங்கள். இந்த மெயிலுக்கு ஹலோ, ஹாய், வாழ்க வளமுடன், நன்றின்னு ஏதாவது ஒரு டைலாக் அனுப்புங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் மெயில். அந்த மெயில் நான் பார்க்க மாட்டேன், அது ஆட்டோமேட்டிக்காக. இப்போது ஆஃபீஸில் வந்து லீவ் போட்டு போகும்போது என்ன பண்ணுவோம்? ஒரு பத்து நாளைக்கு ஆட்டோமேட்டிக் மெயில் போட்டுருவோம், மன்னிக்கவும் நான் லீவில் இருக்கிறேன், அந்த மாதிரி நான் போட்டு வச்சுருக்கேங்க. இது ஆட்டோமேட்டிக் மெயில். இந்த மெயிலில் நீங்கள் just hi, hello, good morning இந்த மாதிரி ஏதாவது அனுப்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு மெயில் வருங்க. அதில் தொண்ணூற்றி ஓரு விஷயங்கள் இருக்கும். அந்த தொண்ணூத்தோரு விஷயத்தில் மூணாவது விஷயம் ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தின் பெயர் Feelings of India. அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்பிச்சா ஆட்டோமேட்டிக்காக ஒரு மெயில் வரும். அது உடனே வரலாம், இல்லை ஒரு நாள் ஆகலாம். வெயிட் பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. அனுப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஆமாங்க, அந்த ஆட்டோமேட்டிக் மெயில் ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது பேர்த்துக்கு மட்டும்தான் வரும். இரநூத்தி எண்ப ஐம்பத்தி ஒன்றாவது ஆள் அனுப்பிச்சிங்கன்னா வராது. அதுக்கு ஒரு நபரை நான் வேலைக்கு வச்சுருக்கிறேன். அவங்க பார்த்து அந்த இரநூத்தி ஒன்றாவது நபர்லேருந்து அவங்க அனுப்புவாங்க, கண்டிப்பாக வரும். அந்த ஆட்டோமேட்டிக் மெயிலில் தொண்ணூற்றி ஓரு விஷயங்கள் இருக்கும். அதில் மூணாவது விஷயம்தான் Feelings of India அப்படிங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணியோ பிரிண்ட்டு போட்டோ நீங்கள் படிக்கலாம். அந்த புத்தகத்தில் இருபத்தஞ்சு டாபிக் இருக்குது. அந்த இருபத்தஞ்சு டாப்பிக்கில் ஒரு டாபிக் தான் நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படிங்கிற நச்சு மனிதர்கள். ப்ளீஸ் எல்லாரும் இதை ஒரு முறை படிங்க. படித்து முடிச்ச உடனே தான் புரியும், நம்ம அப்பா தான் அந்த ஆளா, இது புரியாமல் இவர்கிட்ட இவ்வளோ கஷ்டப்பட்டமே, அட நம்ம அம்மா தான் அந்த ஆளா, அட நம்ம பொண்ணு இப்படி பண்ணிட்டாளே, நம்ம ஹஸ்பண்டு தான் இப்படியான்னு சுற்றி பார்த்தீங்கன்னா நீங்கள் இத்தனை வருஷம் பாதிச்சதுக்கு ஒரே ஒரு காரணம் உங்கள் குடும்பத்தில் உள்ள, உங்கள் அலுவலகத்தில் உள்ள, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு நச்சு மனிதர் தான் அப்படிங்கிறது புரியுங்க. அது புரிஞ்சாதான் அதுலேருந்து வெளியே வர முடியும். எனவே அனைவருக்கும் விண்ணப்பம், அப்பா குளம் அட் ஜிமெயில் டாட் காமுக்கு இமெயில் பண்ணி அதில் மூணாவது டாப்பிக்கான ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற புக்கை முழுமையாக படியுங்கள். குறிப்பாக அதில் உள்ள நச்சு மனிதர்கள் என்ற கட்டுரையை முதலில் படியுங்கள். இதை படிச்சுட்டு போய் ஒரு ஜட்ஜு உட்கார்ந்தாருன்னா அங்கே பார்த்தோன்னே தீர்ப்பு தீர்ப்பே மாறிடுங்க. இதை படித்து முடிச்சுட்டு வக்கீல், அட்வொகேட், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் உங்களுடைய அந்த கேஸுடைய பார்வையே மாறிடுங்க.
நீங்கள் இது வரைக்கும் யாரை நல்லவன் நினச்சிட்டு இருந்தீங்களோ அவங்க தான் அயோக்கியங்கிறது புரியுங்க. யாரும் மோசமானவன் நினச்சிட்டு இருந்தீங்களோ அவங்க தான் நல்லவங்கன்னு புரியுங்க. நான் பார்க்குறேன், அதிர்ச்சியாக இருக்குது. என்ன அதிர்ச்சின்னா, நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர் அப்படிங்கிற நச்சு குணம் உள்ள மனிதர்னால தான் எல்லா பிரச்சனையும் சொல்கிறேன். என்ன அதிர்ச்சின்னா, பல வக்கீல்களுக்கு அந்த குணம் இருக்குது, பல ஜட்ஜுகளுக்கு அந்த குணம் இருக்குது, பல காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்த குணம் இருக்குது. அதுதான் உச்சகட்ட ஆச்சரியம். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட போனால் அவரும் அதே குணத்தோடு இருந்தால் எப்படி இருக்கும்? ஆமாங்க, ஆச்சரியங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த குணமுள்ள மனிதர்களை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்கள் வக்கீல் அந்த குணம் இருக்கிறதா இருந்தால் கேசக்கட்டை வாங்கிட்டு வெளியே வாங்க, வேற ஒரு நல்ல வக்கீலை பாருங்க, இல்லை அவங்கள எப்படி டீல் பண்ணுறதுன்னு கற்றுக்கங்க, புரிஞ்சுக்குங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இந்த குணமுள்ள மனிதர்கிட்ட எப்படி தப்பிக்கிறது, எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இவங்களால எப்படி நம்ம பாதிக்காமல் இருக்கிறதுங்கிறது தான் அந்த பதிவு. இது புரியாத வரை வாழ்நாள் முழுவதும் துன்பத்தில் இருப்பீர்கள், குழப்பமாக இருப்பீர்கள், என்ன செய்யறதுனே தெரியாமல் இருப்பீங்க. இந்த உலகத்தை ரன் இந்த உலகத்தில் வாழ்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நண்பர்களே, சரக்கலை அப்படிங்கிறது என்னுடைய பல வருட தேடல். சரக்கலைங்கிறது பொதுவாக யாருக்குமே தெரியாதுங்க. சரக்கலைன்னு ஒன்று இருக்கிறதே முதல்ல தெரியாது. அதே சமயத்தில் இந்த சரக்கலை தெரிஞ்சவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே தெரிஞ்சிருந்தாலும் அவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் சொல்லிக் கொடுக்கறது பல பேர்த்துக்கு புரியறது இல்லை. ஒரு சில பேர் இதை கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாலும் அவங்கள ஊருக்கு தெரியல. இப்படிப்பட்ட ரொம்ப முக்கியமாக நமக்கு தேவைப்படுற ஒரு கலை இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. நடுமணம் நம்மனா மட்டும்தான் ஒன்று நடக்கும். இதான் கான்செப்ட். அப்போ இந்த நடுமணம் நம்புற நேரத்தை கண்டுபிடிக்கிறது சரக்கலை தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமானது. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை சரக்கலை மூலமாக நாம் சரி செய்ய முடியும். சரம் எப்பொழுது உண்மை மட்டும்தான் பேசும். யாராலும் இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எதிரில் பேசுறவங்க உண்மை பேசுறாங்களா பொய் பேசுறாங்களா ஒரு வினாடியில கண்டுபிடிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கும். சரத்துக்கு இதெல்லாம் நல்லா தெரியும். சூரிய உதயத்துக்கு முன்னால பின்னால சரம் எப்படி இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சு உடனே நேரத்தை பார்க்கறோம், சரத்தை பார்க்கறோம். அது சரியா இல்லைன்னா அந்த சரத்தை உடனே மாத்தி அமைச்சிட்டோம்னா நினைச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கும். சூன்யம் வச்சுட்டாங்க, பில்லி சூன்யம், ஏவாள் வவ்வால் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா. அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாதுங்கிற எண்ணத்தோட செய்யற செயல், கைத்தெரிச்சல், பொறாமை, இது மூலியமா நம்மளை நோக்கி தீய சக்திகள் வந்துகிட்டே இருக்கும். சரக்கலை அப்படிங்கிற ஒரு அருமையான கலையை கத்துக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். பாருங்க, நல்லா கவனிங்க. நமக்கு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் புரியாமை, புரியாமைக்கு அடிப்படை காரணம் சக்தியின்மை. அப்ப இந்த சக்தி அதிகரிச்சோன்னு ஆட்டோமேட்டிக்கா புரிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்கா இந்த கவலை கோபமெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடும். அன்பு நண்பர்களே, இந்த அற்புதமான சரக்கலை பயிற்சி ஒரு மாத வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக இந்த வகுப்பு நடைபெறும். இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன்ல ஏழு நாள் இந்த வகுப்பை கற்றுக் கொடுப்போங்க. இந்த ஏழு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தி மூணு நாட்கள்ல நீங்க பயிற்சி செஞ்சு அதுல வர சந்தேகங்களை எல்லாம் கேட்டு அதுக்கு ஒரு குரூப் கிரியேட் பண்ணி சேனல் கிரியேட் பண்ணி உங்க சந்தேகத்தை எல்லாம் கிளியர் பண்ணணும். ஆனா புரிஞ்சுக்குங்க, வெறும் கத்துக்கிட்டா மட்டும் இந்த பயிற்சி கைவல்யமாகாது. கத்துக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை வந்து நீங்க நடைமுறைப்படுத்தணும், சந்தேகம் வரும் கேட்கணும். இப்படி சந்தேகத்தை சரி பண்ணனா மட்டும்தான் உங்களுக்கு கைவல்யமாகும். எனவே இந்த வகுப்பு ஒரு மாத வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். இந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது ஆன்லைன் வகுப்புக்கும் இந்த இந்த இருபத்தி மூணு நாள், அதாவது ஒரு மாதம் ஃபுல்லாக உங்களது சந்தேகங்களை தீர்க்கறதுக்கும் சேர்த்து தான். கண்டிப்பாக இந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும், அந்த அளவுக்கு நாலேஜ் ஃபுல்லாக இருக்கும். இதுவரை யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு செஞ்சுட்டு இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த சரக்கலை சம்பந்தப்பட்ட மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, அதை நீங்க பாருங்க. வாருங்கள் நண்பர்களே, சரக்கலை கற்றுக்கொள்ளுங்கள்.